அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஔவையின் ஆத்திச்சூடி தான். நான் முதல்லையே 3 வீடியோ போட்டிருக்கேன். அந்த 3 வீடியோ ஆ டு அக்கு, காட்டுன்னா கக்கா கிக்கி வரிசை. இப்போ நம்ம பார்க்க போகிறது ச வரிசை. சக்கர நெறிநில். அரசனின் சக்கரமான ஆணை வழியில் நிற்பாயாக. சக்கர நெறி அப்படிங்கிறதுக்கு அறிஞர் பொருள் என்ன அப்படின்னா அரசின் ஆணை. சான்றோர் இனத்து இரு. பெரியோர்களின் கூட்டத்துள் இருப்பாயாக. சான்றோர்னா பெரியோர், இனம்னா கூட்டம். சித்திரம் பேசேல். உண்மை போலவே தோன்றும் பொய் சொற்களை பேசாதே. சித்திரம்னா உண்மை போலவே தோன்றும் பொய் சொற்கள். சீர்மை மறவேல். பெருமை உண்டாவதற்கு காரணமான குணத்தை மறக்காதே. சீர்மை அப்படின்னா பெருமை பொருந்திய. சுளிக்கச் சொல்லேல். பிறர் முகம் சுளிக்கும்படியான வார்த்தைகளை கூறக்கூடாது. சுளிக்கென முகம் சுளிக்கும்படியாக. சூது விரும்பேல். சூதாட்டம் ஆட விரும்பாதே. சூதுனா சூதாட்டம். செய்வன திருந்தச் செய். செய்யும் செயல்கள் அனைத்தையும் திருத்தமாக செய்ய வேண்டும். செய்வன அப்படின்னா செய்யும் செயல்கள். சேரிடம் அறிந்து சேர். சேர வேண்டிய இடம் எதுவென நன்கு ஆராய்ந்து அறிந்து அங்கு சேர்வாயாக. சேரிடம் அப்படின்னா சென்று சேர வேண்டிய இடம்னு அர்த்தம். சை என திரியேல். பெரியோர்கள் சி என்று உன்னை இகழுமாறு நடக்காதே. சை அப்படின்னா சீன்னு பொருள். சொல் சோர்வு படேல். சொல்லும் சொல்லில் தளர்ச்சி அடையாதே. சோர்வுனா தளர்ச்சி. சோம்பித் திரியேல். சுறுசுறுப்பின்றி எந்த செயலையும் செய்யாமல் சோம்பலுடன் திரியாதே. சோம்பி அப்படின்னா சோம்பல்னு அர்த்தம்.
இன்றைக்கி நம்ம ஆத்திச்சூடியில் சா வரிசை பார்த்தோம். இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு நிறையா வேணுமா? இன்னும் அடுத்தடுத்து வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share, comment, subscribe to my channel. Thank you for வாட்சிங்.